அத்தியாயம் 12. கருத்தம்மா தன் ஊரில் தன் வீட்டோடு இருந்த காலத்திலேயே சில விஷயங்களை தெரிந்து வைத்துக் கொண்டிருந்தாள். குடும்ப வாழ்க்கை சீரும் சிறப்பும் பெற்று அபிவிருத்தி அடைய என்ன என்ன செய்ய வேண்டும் என்பதையும் அவள் அறிவாள். இந்த லட்சியம் சித்தி அடைய தன் தாய் தந்தையர் அரும்பாடுபட்டு உழைப்பதையும் அவள் கண்டிருக்கிறாள். அவளுடைய தந்தையின் வாழ்வை சிறந்த முன் உதாரணமாக அவள் கண் முன்பு வந்தது. அவர் என்றும் காசை கண்டபடி செலவு செய்து விரயம் செய்ததில்லை. எந்த காரியத்திற்கும் ஒரு கணக்கு உண்டு. சிறுக சிறுக பணம் சேர்த்ததும் தோணி வாங்கியதும் அவள் கண் முன்னாலேயே நடந்தேறிய காரியங்கள் தான். ஏகாந்த நிலையில் அமர்ந்திருக்கிற போது கருத்தம்மா தன் வீட்டை பற்றி எண்ணமிடுவாள். வழிகாட்ட ஒரு உருவம் இருக்கிறது. அதே பாதையில் அடியெடுத்து வைத்து முன்னேறிவிட்டால் போதும். பழனியை குளிப்பாட்டி அவனை சுத்தமாக அனுப்பி வைத்தாள் அவள். எனினும் தோணிகள் மீண்டும் கரை வந்து சேருவது வரை அவள் கவலைப்பட்டுக் கொண்டுதான் இருந்தாள். அன்று 2 கறிகள் தயாரித்து சமையல் செய்திருந்தாள். நேற்று இருந்ததை விடவும் இன்று அவளுக்கு பழனியிடம் நெருக்கமான உறவு உண்டு. அவன் வரும் வழி நோக்கி அவள் காத்திருந்தாள். சமீப காலமாக ஏனோ அந்த கடற்கரையில் சாலை மீன் அகப்படவில்லை. அன்று சாலை மீன்கள் ஏராளமாக வலையில் சிக்கின. அவன் பங்குக்கு அன்று 30 ரூபாய் வரையிலும் கிடைத்தது. வலையை செம்மையாக உதறி காய போட்டுவிட்டு எல்லோரும் குளித்துக் கொண்டிருந்தனர். அப்போது ஐயப்பன் தனது சகாக்களை நோக்கி வினவினான். நாம எல்லாருமா இன்னைக்கு அரிப்பாட்டுக்கு போய் வயிறு நிறைய வெட்டி போட்டு வருவோமா? ஒருவருக்கும் ஆட்சேபனை இல்லை. மடி நிறைய காசு குலுங்குகிறது. கடல் அன்னை மனம் கனிந்து அளித்த செல்வம். குஷியாக அதை செலவு செய்வதில் என்ன தவறு? பழனி மட்டும் எதுவும் பதில் பேசாதிருந்தார். வெளுத்த குஞ்சு கேட்டார், என்ன பழனி, நீ மட்டும் வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருக்க? ஆண்டி குஞ்சு பழனியை கேலி செய்தான். என்னடா அர்த்தம் இல்லாம உளறீங்க? புது பொண்ணு சோறும் கறியும் வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கோம். அவன் மேல இடிச்சுக்கிட்டு உட்கார்ந்து திங்க ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்பான். நியாயம் தானே? அப்படியே இருக்கட்டுமே, அதுல என்ன தப்பு என்று கொச்சப்பன் கேட்டான். இள வயதில் அவ்வாறு ஆசைப்படுவது இயல்புதானே? அங்கு இருந்தவர்கள் எல்லோரும் மனம் முடித்தவர்கள்தாம். கல்யாணமானவர்களின் அனுபவத்தை கொண்டு வேலாயுதன் புதுப்படையாக சொன்னான். முதல்ல 4-5 நாள் கனகுஷியா இருக்கும். அப்புறம் போக போக வீட்டுல சோறும் இருக்காது. அப்படியே இருந்தாலும் அது நாக்குக்கு ருசியாப்படாது. எல்லோரும் குளியலை முடித்துக் கொண்ட போது வெளுத்த குஞ்சு கேட்டார், பழனி நீ வாரியா? நான் வரேன் என்றான் பழனி. அவன் மனசில்லா மனசோடுதான் அப்படி சொன்னானோ? எல்லோரும் ரோட்டுக்கு வந்து பஸ் பிடித்து அரிப்பாட்டுக்கு சென்று விட்டனர். வெகு நேரம் காத்து கொண்டிருந்தாள் கருத்தம்மா. பழனி வந்து சேரவில்லை. கடற்கரைக்கு வந்து அவள் சுற்றும் முற்றும் பார்த்தாள். தோணிகள் கரையில் ஏற்றி போடப்பட்டிருந்தன. ஒரு தோணியாவது கடலில் இருப்பதாக தோன்றவில்லை. கடற்கரையில் ஆளரவத்தையே காணோம். அப்போது ஆண்டியின் வீட்டுக்காரி பாரு அங்கு வந்து சேர்ந்தாள். அவள் கேட்டாள், என்னம்மா புது பொண்ணே, கடல்ல என்னத்தை பாத்துக்கிட்டு நிக்கிற? கருத்தம்மாவை வெட்கம் பிடுங்கி தின்றது. ஒண்ணுமில்ல, சும்மா பாத்துக்கிட்டு நிக்கிறேன், அவ்வளவுதான். பாருவுக்கு புரிந்து விட்டது. புருஷன் வர்ற வழியை பாத்துக்கிட்டு நிக்க போல இருக்குது. அவங்க எல்லாரும் அரிப்பாட்டுக்கு போயிருக்காங்க. இன்னைக்கு அவங்க கையில காசு குலுங்குது. ஆமா, கருத்தம்மாவின் சொந்த கடற்கரையிலும் இதே கதைதான். அங்கு எல்லோரும் ஆலப்புழைக்கு செல்வது வழக்கம். இந்த வழக்கங்கள் மாறாத வரை விமோசனம் இல்லை. இன்று அரிப்பாட்டுக்கு போய் வீண் செலவு செய்யும் காசு கையில் இருந்தால் எத்தனை காரியங்கள் நிறைவேற்றி விடலாம். இது போன்ற எண்ணங்கள் அவள் மனதில் வட்டமிட்டன. எண்ணி எண்ணி பார்த்தபோது அவள் மனசுக்கு கஷ்டமாகத்தான் இருந்தது. ஆனா ஒண்ணு, உன் புருஷன் திரும்பி வரும்போது புது பொண்ணுக்கு பட்டோ புடவையோ வாங்கிக்கிட்டு வருவான். ஆனா தண்ணி குடிக்க குவள வேண்டாமாக்கா? அது கூட இல்லையே, சட்டி கூட ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. பாரு அனுபவம் மிகுந்தவள். அவள் சொன்னாள், அதெல்லாம் எந்த வீட்டுலதான் இருக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க. எல்லாம் சாகர காலத்துல வாங்கி வச்சுக்கிட்டா தான் உண்டு. பழையபடி கடல் வறண்டு போகிற போது எல்லாத்தையும் ஒவ்வொன்னா வித்து திங்கலாம். ஒரு நாய் கருத்தம்மாவின் குடிசையை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தது. உள்ளே தாவுவதற்கு ஒரு தருணம் வாய்க்க வேண்டும். கருத்தம்மா வீட்டை பார்க்க வந்தாள். அவள் நீண்ட நேரம் காத்து கொண்டிருந்தாள். கடைசியில் நன்றாக இருள் சூழ்ந்த வேளையில் அவன் வந்து சேர்ந்தான். கையில் ஒரு பொட்டலமும் இருந்தது. கோபத்தோடு முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டால் என்ன என்று கூட கருத்தம்மா எண்ணினாள். ஆனால் அவள் அப்படி நடந்து கொள்ளவில்லை. நெஞ்சோடு அந்த எண்ணம் நின்றுவிட்டது. மேலும் அவ்வாறு நடந்து கொள்வதை பழனி விரும்புவானா? சந்தேகம்தான் அவளுக்கு. முகத்தில் மிகுந்த பிரயாசையுடன் புன்னகையை வரவழைத்துக் கொண்டு கேட்டாள் அவள், இப்பதான் தோணி கரை வந்து சேர்ந்ததோ? அதன் உட்பொருள் பழனிக்கு எட்டவில்லை. அவன் சொன்னான், இல்ல, இதோ பாரு. பொட்டலத்தை அவள் கையில் கொடுத்தான். அதை பிரிக்கும் போதே அவள் கேட்டாள், அந்த கடற்கரையில வலைய வீசினா துணிமணி எல்லாம் கிடைக்குமோ? அவன் சிரித்தான். அவளும் சிரித்தாள். ஜரிகை போட்ட துண்டு ஒன்று. கருத்தம்மா அதை பிரித்து பார்த்தாள். அகலமான பெரிய துண்டு. பழனி அதற்கு என்ன விலை என்பதையும் சொன்னான். அம்மாதிரி அவர்கள் 5 பேரும் ஒவ்வொரு துண்டு வாங்கினார்களாம். வெளுத்த குஞ்சு, வேலாயுதன், ஐயப்பன், கொச்சுராமன், பழனி எல்லோரும் ஆளுக்கொன்று வாங்கி கொண்டார்களாம். வேலாயுதனின் குழந்தைக்கு உடம்புக்கு வந்திருந்தது. அவன் மனைவி மருந்து வாங்குவதற்கு கையில் பணம் இல்லாமல் தன்னை தேடி தன்னுடைய வீட்டுக்கு வந்ததாக பாரு சற்று முன்புதான் சொன்னாள். ஐயப்பன் வீட்டிலும் அதே நிலைமைதான். ஆனால் ஒவ்வொரு வீட்டிலும் இப்போது ஒரு புதிய ஜரிகை போட்ட துண்டு இருக்கிறது. கருத்தம்மாவின் மனதுக்குள்ளிருந்த சிரிப்பு குமிழியிட்டு பொங்கி வந்தது. தண்ணி குடிக்க ஒரு குவளை கூட இல்ல, ஜரிகை துண்டு எதுக்குன்னு கேக்குறேன். அவள் முகத்தில் பொங்கி விழிந்த சிரிப்பின் உட்பொருளை பழனியால் வாங்கிக் கொள்ள முடியவில்லையோ? அவனும் கூடவே நகைத்தான். நான் எதுக்கு இதை வாங்கிக்கிட்டு வந்திருக்கேன்னு தெரியுமா என்று கேட்டான். எதுக்கு?
மன்னார் சாலையில திருவிழா வருதே, அதுக்கு போகணும். இத போட்டுக்கிட்டு நில்லு பாப்போம். ஆசை வெறி பொங்க அவளை பார்த்து கொண்டு நின்றான் பழனி. அவனது பார்வை அவளுடைய எடுப்பான மார்பகங்களில் நிலை குத்தி நின்றது. அவள் மறுபக்கம் திரும்பி நின்று கொண்டாள். அவன் அவளுடைய பிருஷ்ட பாகத்தை விரித்து பார்த்து கொண்டு நின்றான். அவள் உடுத்தியிருந்த வேட்டி மெல்லிசாகத்தான் இருந்தது. பழனி 2 எட்டில் அவளை நெருங்கினான். உடம்பெல்லாம் ஒரே வேர்வையா இருக்குது என்றாள் அவள். அவசியமான பண்ட பாத்திரங்கள் கூட வீட்டில் இல்லாத போது ஜரிகை துண்டு வாங்கியது தவறான காரியம்தானோ? அவனுடைய மனதில் எழுந்த ஆசை அல்லவா அது? மனைவிக்கு ஜரிகை துண்டு அணிவித்து பார்க்க வேண்டும். வாழ்க்கை என்பது முற்றிலும் காரண காரியங்களுக்கும் பகுத்தறிவுக்கும் உட்பட்ட ஒன்றா? வீட்டுக்கு தேவையான பண்டங்கள் எல்லாம் வாங்கி அடுக்குவது, நிறைய பணம் சேர்த்து குவிப்பது, இவை மட்டும்தான் வாழ்க்கையா? மனித உணர்ச்சி என்ற ஒன்று இல்லையா? வாழ்வில் அதற்கும் ஒரு இடம் உண்டல்லவா? கண்டிப்பாக உண்டு. ஆனால் பழனி செய்த காரியம் அவளுடைய வீட்டில் என்றும் நிகழ்ந்ததில்லை. அப்படி நடந்ததாக அவளுக்கு நினைவில்லை. அதனால் இது வீண் செலவு என்று அவளுக்கு பட்டிருக்கலாம். அதனால் தான் நல்ல உடை அணிந்து கொள்வதில் தன் கணவனுக்கு சந்தோஷமும் திருப்தியும் ஏற்படுகிறது. அப்படியானால் அவளுக்கும் சந்தோஷத்தை தருகிற விஷயம்தான் அது. ஜரிகை துண்டு வாங்கிய குற்றத்திற்கு அவனை ஆளாக்கவோ அதை பற்றி அவரிடம் உரிமையுடன் கேட்கவோ விமர்சிக்கவோ கருத்தம்மா தயாராக இல்லை. அதெல்லாம் அவளுக்கு மறந்து போய்விட்டதா? அவன் அவளை அணைத்துக் கொண்டான். ஈருடல் ஓருடலாகிவிட்டது. இதழ்கள் இணைந்தன. பொழுது செல்வதை கூட உணர முடியாமல் இருவரும் கல்வெறியில் ஆழ்ந்து போய் நின்று கொண்டிருந்தனர். தழுவிக்கொண்ட கைகள் தளர மறுத்தன. தங்கள் உடல்களை வெவ்வேறாக பிரித்துக் கொள்ள முடியும் என்றே அவர்களுக்கு தோன்றவில்லை. ஒரு கால் ஜரிகை துண்டும் வாழ்க்கைக்கு அவசியமான ஒன்றுதான் என்ற ஞானம் கருத்தம்மாவுக்கு அப்போது பிறந்திருக்கலாம். ஏதோ வாழ்க்கை என்பது சட்டியும் பெட்டியும் தோணியும் வலையும் வாங்கி வைத்துக் கொள்வது மட்டுமல்ல, அதில் ஜரிகை துண்டுக்கும் இடம் உண்டு. ஒரே பாத்திரத்தில் சோற்றை எடுத்து வைத்துக் கொண்டு இருவரும் சாப்பிட்டார்கள். அப்போதும் வெறி மயக்கத்தில் கருத்தம்மாவின் கண்கள் பாதிதான் திறந்திருந்தன. முகத்தில் விசேஷ ஒளி ஒன்று வீசிற்று. கையில் ஒரு கவளம் சோற்றை எடுத்து அவளுடைய வாயருகே கொண்டு சென்றான் அவன். ஐயோ, இத்தனை பெருசா உருட்டினா என் வாய்க்குள்ளாது. கடலில் ஒவ்வொரு நாளும் இயற்கை சக்திகளோடு போராடுகிற வலுவான தோள்களையும் புஜங்களையும் கொண்டவன் உருட்டிய கவளம் பின் எப்படி இருக்கும்? அவன் மறுபடியும் ஒரு கவளம் சிறு உருண்டையாக எடுத்துக்கொண்டான். அவள் ஒரு கவளம் எடுத்து அவனுக்கு ஊட்டினாள். அப்போது அவன் சொன்னான், இது என் வாயில ஊட்டிக்கிட பத்தாது. இந்த தமாஷை எண்ணி அவர்கள் இருவரும் வெகு நேரம் சிரித்தனர். ஜரிகை துண்டு வாங்கியதற்கு அவனுக்கு கொடை கொடையாய் கொடுக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்ட கருத்தம்மா இப்போது சொன்னாள், இன்னும் ஒரு பட்டு ஜம்பரும் நல்லதா ஒரு புடவையும் வாங்கணும். ஆவேசம் சற்று தணிந்தது. கருத்தம்மா மீண்டும் இந்த உலகத்துக்கு வந்து சேர்ந்தாள். குடும்ப வாழ்க்கையில் முன்னேற்றம் காண வேண்டும் என்பதுதான் அவளுடைய முக்கியமான ஆசை. அந்த ஆசை இனிமேல் தான் நிறைவேற வேண்டும். அன்று தன் கணவனுக்கு என்ன வருமானம் கிடைத்தது என்பதை அவள் தெரிந்து கொள்ள வேண்டாமா? அதற்கு உரிமை கிடையாது அவளுக்கு. கிடைத்த பணத்தில் என்னென்ன செலவு செய்தான் என்பதையும் அவள் தூண்டி கேட்டு அறிந்து கொள்ள துடித்தாள். கருத்தம்மா கேட்டாள், இன்னைக்கு பங்கு எவ்வளவு கிடைச்சது? 20ஓ 30ஓ கிடைச்சது. கையில மிச்சம் எவ்வளவு இருக்குது? அலட்சியமாக அவன் சொன்னான். பொட்டலம் அங்க வச்சிருக்கேன், வேணும்னா எடுத்து பாரேன். கருத்தம்மா பொட்டலத்தை எடுத்து அதை பிரித்து பார்த்தாள். மொத்தம் 2 ரூபாய் இருந்தது. 28 ரூபாய் செலவாகி இருக்கிறது. அந்த பணம் மட்டும் இருந்திருந்தால் அதை வைத்து எத்தனை காரியங்களை செய்யலாம். ஆனால் அவள் அதை வாய்விட்டு சொல்லவும் தயங்கினாள். கணவனுடைய தோளில் சாய்ந்தவாறு அவள் சொன்னாள், இங்க அடுக்களையும் ஒண்ணுதான், படுக்கிற இடமும் ஒண்ணுதான். இப்படி இருந்தா போதுமா? போதாது என்று ஒரு எந்திரம் போல் பதில் சொன்னான் பழனி. நாம இன்னும் என்னென்னமோ செஞ்சு முடிக்க வேண்டியிருக்கு. அது எத்தனை முக்கியமான ஒன்று என்பது கருத்தம்மாவுக்கு தெரியும். அவள் வாய்விட்டு சிரித்துக் கொண்டே சொன்னாள். அவள் சொன்னதன் சாராம்சம் என்ன? வீடு வாசலோ உறவினர்களோ இல்லாத பழனியை அவள் அரையன் பழனி என்று அழைக்கும் நிலைக்கு கொண்டு வந்து விடுவாளாம். அவனை புது மனிதனாக்கி விட வேண்டும் என்பதுதான் அவளுடைய தீர்மானம். இப்போது அத்தனை விஷயங்களையும் அவன் முன்னால் சொல்வதற்கும் சுதந்திரம் இருக்கிறது அவளுக்கு. அவள் மீது அவன் வைத்திருக்கும் ஆசை இப்போது அவளுக்கு நன்றாக தெரிந்துவிட்டது. தன் வாழ்வை கருத்தம்மா திருத்தி சீர்படுத்த நினைப்பதில் பழனிக்கும் திருப்திதான். ஆனால் அவன் அவளுடைய பேச்சுக்கு செவிசாய்த்து அதன்படி நடந்து கொள்ள வேண்டும். மனதை கொள்ளை கொள்ளும் புன்னகை முகத்தில் மலர கருத்தம்மா சொன்னாள், இனிமே கிடைக்கிற காசையெல்லாம் இப்படி செலவழிக்க கூடாது. தனது இரு கைகளாலும் அவனுடைய கன்னங்களை அழுத்தியவாறு அவள் மேலும் சொன்னாள், அதுக்கு நான் இடம் தர மாட்டேன். அப்போ நான் டீ குடிக்க வேண்டாம், சோறும் திங்க வேண்டாம், அதுதானே நீ சொல்றதுக்கு அர்த்தம்? அவனுக்கு வேண்டிய உணவு வகைகளை தானே தயாரித்து தந்து விடுவதாக சொன்னாள் கருத்தம்மா. அதோடு முக்கியமான ஒரு கேள்வி அவள் மனதில் பிறந்தது. குழந்தை பிறந்தா அப்புறம் நாம என்ன செய்வோம்? பழனிக்கு ஒன்றும் விளங்கவில்லை. குழந்தைகள் பிறக்கும், அதற்கு இப்போது என்ன செய்ய வேண்டும்? பிறந்தா என்ன, அதுக்கு பாட்டுக்கு வளர்ந்து பெருசாகும். ஒன்றும் தெரியாது, எதை பற்றியும் கற்பனை எண்ணங்கள் கூட இல்லாத பச்சை குழந்தையிடம் விளக்குவது போல் தனது வாழ்க்கை திட்டத்தை பழனியிடம் விளக்கிச் சொன்னாள் கருத்தம்மா. ஒரு தோணியும் வலையும் சொந்தமாக இருக்க வேண்டும். ஆனால் அந்த அரையனுக்குத்தான் அந்த அபிலாஷை இல்லை. பழனிக்கு அந்த ஆசை உண்டு. அவனுடைய ஆசையை மேலும் மேலும் வளர்த்து விரிவாக்கினாள் கருத்தம்மா. அப்போது பழனி சொன்னான், இந்த கடற்கரையில் இருக்கிற ஒவ்வொரு அரையனும் இப்படி நினைச்சிருந்தான்னா இதுக்கு முன்ன எல்லாரும் கோடீஸ்வரனா ஆயிருப்பாங்க. ஏன் அப்படி ஒருத்தன் கூட நினைக்கல?
நாம அப்படி நினைச்சா என்ன? கேள்வியே பதிலாக சொன்னாள் கருத்தம்மா. ஒரு சர்வ சாதாரண அரையனுடைய நெடுங்கால நம்பிக்கையை அவனும் வெளியிட்டான். அரையன் பணம் சேர்க்க முடியாது. கோடான கோடு உயிரினங்களை கொன்று குவிப்பதில் தான் அவனுக்கு சிறிது பணம் கிடைக்கிறது. பரிபூர்ண சுதந்திரத்துடன் கடல் நீரில் அங்கும் இங்கும் விளையாடி திரிகின்ற ஜீவன்களை ஏமாற்றி வலையில் சிக்க வைப்பதன் மூலம்தான் அவர்களது வாழ்க்கை நடைபெறுகிறது. லட்சக்கணக்கான உயிர்கள் மூச்சு திணற, விழிகள் பிதுங்க துடிதுடித்து சாவதை பார்க்கும் போது எத்தனை பரிதாபமாக இருக்கிறது. அன்றாடம் அந்த காட்சியை கண்டு கொண்டிருப்பவனுக்கு ஒன்றுமே இல்லை. இவ்வாறு உயிர் கொலையில் கிடைக்கிற பணம் தங்காது. அந்த பணத்தை சேர்த்து வைக்கவும் முடியாது என்பதுதான் அவர்கள் நம்பிக்கை. இல்லைன்னா கடற்கரைக்காரங்க ஏன் பட்டினி கிடந்து சாகுறாங்க? இவைகளெல்லாம் பழனியின் வேதாந்த விசாரம் அல்ல. நெடுந்தூரத்துக்கு விரிந்து பறந்து கிடக்கும் அந்த கடற்கரை மக்கள் நூற்றாண்டு காலமாய் தலைமுறை தலைமுறையாய் இதே கருத்தை கூறி வருகின்றனர். கருத்தம்மா காதிலும் இந்த பேச்சு பலமுறை விழுந்திருக்கிறது. ஆனால் அந்த நம்பிக்கைக்கு எதிராக பேசிய ஒருவன் உண்டு. அது அவளுடைய அப்பா. தன் தகப்பன் சொல்லிக் கொண்டிருந்ததை ஆரம்பத்தில் கருத்தம்மா ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போது அந்த பேச்சு அவளுடைய மனதுக்கு ஏற்றதாக இல்லை. இன்று அவள் அதை முற்றிலும் உணர்ந்து கொண்டு விட்டாள் என்பதோடு அவன் சொன்ன ஒவ்வொரு சொல்லிலும் மிகுந்த ஆழமும் பொருளும் இருப்பதாக அவளுக்கு தோன்ற ஆரம்பித்து விட்டது. இதையெல்லாம் மனதில் எண்ணிக்கொண்டாள் என்றாலும் அதை வெளியிட்டு பழனிக்கு எதிராக ஒரு வாதத்தை கிளப்பவில்லை. அதற்கான மனத்தெம்பும் அவளுக்கு அப்போது இல்லை. மீண்டும் பழனி சொன்னான், மரக்கா எதுக்கு பணம் சேர்க்கணும்னு கேக்குறேன். இதோ கண் முன்னால தொலைதூரம் தெரியுதே கடல், இதுதான் மரக்கானுக்கு சொத்து. கடல்ல இல்லாத ஒண்ணு இருக்கவா செய்து? சேர்த்து வைக்காம இருந்தா கடல் தாய் மேலும் மேலும் தந்துகிட்டே இருப்பா. நம்ம குல தர்மம் அது. அப்படின்னா மீன்பிடி இல்லாத சமயத்துல பட்னி கிடந்து சாவுறமே ஏன்? அதான் அனுபவிச்சுக்கிடத்தான் வேணும். கருத்தம்மா தன் தாய் தந்தையரின் அரிய முயற்சியை மனதில் எண்ணி பார்த்து கொண்டாள். முயற்சியின் விளைவால் தோணியும் வலையும் சொந்தமாகிவிட்டன. அதை நினைக்கையில் பட்டென்று இதயத்தில் ஒரு தீப்பொறிப்பட்டது போல் இனம் தெரியாத எரிச்சல் ஏற்பட்டது. அந்த எரிச்சல் அவளுடைய மனதினுடைய எங்கும் வியாபித்து சென்றது. தோணியும் வலையும் எங்கிருந்து வந்து குதித்தனவா? பாவம் பரிக்குட்டி அதோ கதியாய் அழிந்தே போனான். நீ உங்க அப்பாவையும் அம்மாவையும் மனசுல வச்சுக்கிட்டு தானே இவ்வளவும் பேசுத? பழனியின் முகபாவம் மாறுவது போல் தோன்றிற்று. அவன் சொன்னான், உனக்கு பேராசை பிடிச்ச புத்தி அவங்க கிட்ட இருந்துதான் வந்திருக்குது. இங்க என்னடானா பொஞ்சாதி வீட்டுக்கு விருந்துக்கு என்னைக்கு போறேன்னு எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
இதே கேள்வியை எல்லா பெண்களும் அவளை பார்த்தும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தனர். அவளாலும் இந்த கேள்விக்கு தக்க பதில் சொல்ல முடியவில்லை. கல்யாணத்துக்கு பின் விருந்துக்கு அழைத்துச் செல்லாமல் இருப்பது பெரிய குறைதான். ஆனால் அது நடக்கப் போகிறதா என்பதில் அவளுக்கே சந்தேகம்தான். அவள் சொன்னாள், அம்மா உடம்பு சரியில்லாம படுக்கையில விழுந்து கிடக்கிறத பார்த்துவிட்டு தானே நாம வந்தோம். அங்கிருந்து யார் இங்க வர முடியும்? சிறிது நேரத்துக்கு பின் சிரித்துக் கொண்டே ஆனால் ஆணித்தனமான குரலில் அவள் கேட்டாள், கல்யாணம் கழிஞ்சு இங்க வந்தமே, மாப்பிள்ளைக்கு சொந்தக்காரங்கன்னு ஒருத்தராவது நம்ம விருந்துக்கு அழைச்சாங்களா? விளக்கமா அப்படியெல்லாம் செய்வாங்களே. விளையாட்டாகத்தான் கருத்தம்மா இதை சொன்னாள். என்றாலும் ஏன் சொன்னோம் என்று அவள் மனம் வருந்திற்று. பழனிக்கு கிடைத்த ஒரு சூடுதானே இது. பழனியும் நொந்து கொண்டான். அவள் ஏதோ விளையாட்டு போக்கில் அப்படி சொன்னதாக அவன் எடுத்துக் கொள்ளவில்லை. அவன் முகபாவம் மாறிற்று. அது முந்தியே தெரிஞ்ச விஷயம் தானே. விருந்துக்கு கூப்பிடுறதுக்கு ஒருத்தருமே கிடையாதுன்னு தெரியாதா? பின்ன எதுக்கு என்ன தேடி புடிச்சாராம்? கருத்தம்மாவின் முகம் சோர்ந்து விட்டது. பழனி மனம் நொந்து பேசுகிறான். இப்படி பேசுவான் என்று அவள் எதிர்பார்க்கவில்லை. அதோடு பேச்சை முடித்திருந்தாலும் எவ்வளவோ நன்றாக இருக்கும். அப்போ அவர் மனசில் நினைச்சுக்கிட்டது வேறொன்னு. யாருமே இல்லாம அனாதையா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான் ஒருத்தன். அவனுக்காக ஒரு சொட்டு கண்ணீர் விட கூட நாதி கிடையாது. கடற்கரையில கெட்ட பேர் சம்பாதிச்சுக்கிட்ட பொண்ணு குதிரை மாதிரி நின்னுக்கிட்டு இருக்குது. எல்லாருமா சேர்ந்து அவளை அவன் தலையில கட்டி அனுப்பி வச்சுட்டாங்க. கடலுக்கு போய் அங்கேயே அவன் செத்து தொலைஞ்சு போனாலும் அழுறதுக்கு ஆள் கிடையாது. நடந்த விஷயம் இதுதான். எத்தனை பயங்கரமான தாக்குதல்! கடற்கரையில் கெட்ட பெயர் சம்பாதித்த பெண்ணாம் அவள். எப்படி அவளால் இதை கேட்டு பொறுத்து கொண்டிருக்க முடியும்? என்றாலும் அதுவும் உண்மைதானே. மனசோடு மனசாய் புதைந்து கிடந்த குற்ற உணர்ச்சி பேருருவம் பூண்டு அவள் முன் எழுந்தது. அவளுடைய முகத்தை பார்த்தே அவளுடைய கணவன் சொல்லுகிறான், கெட்ட பெண்ணா. கருத்தம்மா கைகளால் முகத்தை மூடிக்கொண்டு விக்கி விக்கி அழுதாள். அவள் அழுத போது அவளுடைய உடம்பு பூராவும் நடுக்கம் எடுத்தது. அவன் அவளை பார்த்தபடி உட்கார்ந்து கொண்டிருந்தான். அவள் கேவி கேவி அழுத ஒலி நீண்ட நேரம் கேட்டுக் கொண்டிருந்தது. அவனுக்கு அவளிடம் இரக்கம் தோன்றிட்டா? அசரீரி போல் ஒரு குரல் அவளுடைய செவிகளில் விழுந்தது. இது நான் சொல்றதில்ல, எல்லாம் அப்படி சொல்றாங்க. ஆமா. பழனியின் மனம் சற்று இறங்கிவிட்டது. நான் அப்படி சொல்லவில்லை என்று தானாகவே சொன்னானே. எல்லாம் அந்த பப்பு தான் சொல்லுதான். கல்யாணத்திற்கு பின் அன்று முதல் முறையாக அந்த வீட்டினுள் கண்ணீர் சிந்திற்று. ஆறுதல் சொல்லி தேற்ற முயன்றான் பழனி. உணர்ச்சி வசப்பட்டு தத்தளித்துக் கொண்டிருந்த இதயங்களை கருமேகம் திரண்டு சூழ்ந்து கொண்டது. பொழுது விடியும் வரை அதன் நிழல் அந்த வீட்டினுள் வியாபித்துக் கொண்டிருந்தது. விக்கி விக்கி அழுது கொண்டே அவள் சொன்னாள், நான் கடற்கரையில் இருக்கிறதுக்கு யோக்கியதை இல்லைன்னு சொல்லும்படி நடந்துக்கிட மாட்டேன்.
தன் மீது அவன் ஆழ்ந்த நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று அவள் அவனிடம் மன்றாடி கேட்டுக்கொண்டாள். கடலுக்கு செல்கிற கணவனை கரை சேர விடாமல் செய்கிற காரியத்தை அவள் ஒரு நாளும் செய்ய மாட்டாள். அலைகள் வெகுண்டெழுந்து குடிசைகளை கபளீகரம் செய்யக்கூடிய உற்பாதங்கள் விளையும்படி விடமாட்டாள். அவள் அவளுடைய செய்கையின் விளைவாக விஷம் கொண்ட பாம்புகள் கடற்கரை மணலில் இழைய நேராது. இனம் கூற முடியாத கொடிய கடற்பிராணிகள் கடலின் நீர்மட்டத்துக்கு மேலே எழுந்து வந்து வாயை திறந்து புயற்காற்றையும் கக்கவும் ஒரு சந்தர்ப்பத்தை அவள் சிருஷ்டிக்க மாட்டாள். கற்ப நெறியிலிருந்து வழுவாத உத்தம மரக்காத்தியாக வாழ்க்கையை நடத்துவாள். அவள், என் மேல் உனக்கு நம்பிக்கை இல்லையா என்று ஓராயிரம் தரம் அவனிடம் கேட்டாள். நம்புகிறேன் என்றோ நம்பவில்லை என்றோ அவன் வாய் திறந்து சொல்லவில்லை. அவனுடைய விசாலமான மார்பில் தனது தலையை சாய்த்து அந்த இடத்தை எல்லாம் அவள் கண்ணீரால் மெழுகினாள். அவளால் இதை தவிர வேறு என்னதான் செய்ய முடியும்? பழனி கேட்டான். நீ எப்பவும் நம்புறியா நம்புறியானே கேட்டுக்கிட்டே இருக்கியே, ஏன்? அப்போ உனக்கே உன்னைய பத்தி சந்தேகமா இருக்குதா? அவளுடைய நெஞ்சை இன்னொரு தீப்பொறி சுட்டது. அவளை பற்றி அவன் மனதில் ஒரு சிறிய சந்தேகம் ஊடுருவி பாய்ந்து விட்டதா? பாவிகள் அவன் காதில் விழும்படி என்ன பேசிக் கொண்டார்களோ? அன்று இரவு அவர்கள் அதற்கு மேல் பேசிக் கொள்ளவில்லை. அவளுடைய ரகசியங்கள் அவனுக்கு தெரியுமோ தெரியாதோ? எல்லாவற்றையும் அவளே அவனிடம் சொல்லிவிடுவது நல்லதல்லவா? உண்மையை அப்படியே அவன் முன்னால் வைத்துவிட்டால் அவன் அருள் கூர்ந்து மன்னித்து விட மாட்டானா? ஆனால் அந்த விஷயங்களை எல்லாம் எவ்வாறு அவள் வாய்விட்டு சொல்வாள்? யார் யார் எல்லாமோ கதை கட்டி அவன் காதில் போடுவதை விட அவளே நடந்ததை எல்லாம் அவனிடம் அப்பட்டமாக சொல்லிவிடுவதுதானே புத்திசாலித்தனம். இரண்டு பாதைகள் ஒன்றாக இணையும் சந்திப்பில் நின்று கொண்டிருந்தாள் அவள். ஒரு பாதையை மனதில் தீர்மானம் செய்து கொண்டு அதன் வழி முன்னேறி செல்ல வேண்டும். எப்படி சொல்வது? நான் ஒருவனை காதலித்தேன் என்றே சொல்லிவிடுவதா? அதை கேட்டு சகித்துக் கொண்டிருக்க முடியுமா ஒரு கணவனால்? எனக்கு சிறு வயசில் ஒரு நண்பன் இருந்தான் என்று ஆரம்பித்து சொல்லி பார்க்கலாமா? அதுவும் சரிப்பட்டு வராது. அந்த இடத்திலிருந்து பிடித்து பேசினால் அந்த இன்ப நினைவுகள் மனதுக்கு போதையூட்டி அனாவசியமான இடங்களுக்கு இழுத்துச் சென்றுவிடும். எதை எதையோ மனம் திறந்து கொட்டும்படியாகிவிடும். பரிக்குட்டியை ஓஹோ என்று புகழ்ந்து பேசும்படி ஆகிவிட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இவள் மனசு இன்றும் அவனை சுற்றித்தான் வட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறது என்று எண்ணினாலும் எண்ணி விடுவான். அது வேண்டாம். நாலாம் மதத்து ஆசாமி ஒருவன் என்னை எப்படியோ பசப்பி ஏமாற்றி விட்டான் என்று சொல்லலாமா? ஐயோ, அப்படி சொல்ல முடியாது. அது உண்மை அல்ல. அதோடு அவன் முகத்தில் அவசியம் இல்லாமல் கரியை பூச வேண்டும். கெட்ட மனிதனாக அவனை சித்தரித்து காட்ட வேண்டியிருக்கும். அது சாத்தியமே இல்லை. பரிக்குட்டி அயோக்கியன் ஒன்றுமல்ல. அவன் அவளை ஏமாற்றவும் இல்லை. நிராசையால் மனம் வெதும்பி சோர்ந்து கண்ணீர் பெருகும் ஒரு இளைஞனின் தோற்றம் அவள் முன்பு தோன்றிற்று. இருளிலும் அவளால் அந்த உருவத்தை காண முடிந்தது.
அவனுடைய இதயத்தை காலால் மிதித்து அழுத்திக் கொண்டு வந்துவிட்டதாக தோன்றிற்று அவளுக்கு. இனிமேல் இந்த வாழ்க்கையில் நமக்கு ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே வேண்டாம் என்ற எண்ணம் அவனுக்கு தோன்றி இருக்கலாம். எத்தனையோ வழிகளில் அவனுக்கு தீங்கிழைக்கப்பட்டது. 75 வயதானாலும் அந்த கடற்கரையில் உட்கார்ந்து அவன் பாடிக்கொண்டுதான் இருப்பான். வாய் ஓயாமல் பாடி அவன் உயிரை விட்டு விடுவான். அவளோ தன் கண் முன்னால் அவனை கண்டு கொண்டுதான் இருந்தாள். எதை எதையோ சொல்ல எண்ணி அவளுடைய இதழ்கள் அசைந்தன. தான் இருக்கும் சூழ்நிலையை கூட அவள் மறந்து விட்டாள். தன் கணவன் பக்கத்தில் படுத்திருப்பது கூட அவளுக்கு தெரியவில்லை. அவளுடைய பெண் மனம் மெதுவாக முணுமுணுத்தது. எனக்கு அவனிடம் ஆசைதான். அவள் இதை பரிக்குட்டியிடம்தான் சொன்னாள். இந்த முணுமுணுப்பு குரல் அவளையே தூக்கி வாரி போட்டுவிட்டது. பழனி கேட்டான், என்ன சொல்லுத? ஆசைன்னு சொல்லுதியா? கருத்தம்மா விழித்துக் கொண்டாள். எதையாவது வாய்க்கு வந்தபடி உளறிவிட்டோமோ? இருந்தாலும் அவள் சொன்னாள், ஆமா. யாரிடம்? பச்சை பொய் ஒன்று சொன்னாள் அவள். உன்னிடம். விடிவெள்ளி முளைத்தது. கடற்கரையில் வேலைக்காரர்களை கூவி அழைக்கும் குரல் கேட்கலாயிற்று. கடல் ஏறி செல்ல பொழுதாகி கொண்டிருந்தது. பழனி எழுந்திருந்தான். வழக்கம் போல் குளித்துவிட்டுத்தான் செல்ல வேண்டும் என்று அவள் சொன்னாள். அவளே அவனை குளிப்பாட்டி அனுப்பினாள். பழனி அன்று சற்று நேரம் பிந்தித்தான் கடற்கரை சென்று சேர்ந்தான். அதுவரையிலும் ஒரு நாள் கூட அவன் தாமதித்து வந்ததில்லை. அன்று மற்ற தோணிக்காரர்கள் அவனுக்காக கொஞ்ச நேரம் காத்து கொண்டிருக்கும்படி ஆகிவிட்டது. வேலாயுதன் ஒரு ஹாஸ்யம் உதிர்த்தான். கல்யாணம் ஆன புதுசுல எந்திரிச்சு வர நேரமாகத்தான் செய்யும், சகஜம்தானே அது. கள்ளம் கபடி இல்லாத ஹாஸ்யம், உண்மையும் அதுதானே. ஆனால் இப்படி சொன்னது பழனிக்கு பிடிக்கவில்லை. வேலாயுதனே, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு. வேலாயுதன் கேட்டார், நீ என்ன என்கிட்ட சண்டைக்கு வரா போல இருக்குதே? வேலாயுதன் அதற்கு மேலும் ஏதாவது சொல்லிவிடக் கூடாதே என்ற பீதி பழனிக்கு. அதையும் அவன் அங்கேயே போட்டு உடைத்து விடுவானோ? கருத்தம்மாவை பற்றி அவன் ஏதாவது சொல்லிவிடக்கூடும். அவனே மனதில் சிருஷ்டித்துக் கொண்ட கற்பனை எண்ணம் தான் அது. தோணியை மேற்கு திசையில் செலுத்தினர். பழனியும் பின்பக்கம் நின்று கொண்டிருந்தான். அவன் கடலில் அவ்வளவாக மீன் இல்லை. தோணிகள் வலை வீசுவதில் ஈடுபடாமலே அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தன. பழனி மேற்கு திசையில் நெடுந்தூரம் தோணியை செலுத்திக் கொண்டு சென்றான். பாய்ந்து பாய்ந்து முன்னேறி சென்றது தோணி. அடக்க முடியாத வேட்கை ஏதேனும் அவன் உள்ளத்தில் மூண்டெழுந்து விட்டதா? எஃகு போன்ற தசை திரட்சியில் நமைச்சல் எடுக்கிறதா? கடலின் பரப்பு கூட காணாது என்ற குறையோ மனதுக்கு? அவன் தோணியினுள் குதித்த போது தோணியும் குதித்தது. அவனுடைய லட்சியம் என்ன? அடிவானத்தை பிளந்து கொண்டு முன்னேறி சென்றுவிட வேண்டும் என்பதா? அவனுடைய பலம் அத்தனையும் ஒன்றாக திரண்டு செயல்பட ஆரம்பித்து விட்டதா? இப்போது கண்களுக்கு கரை தெரியாது. அத்தனை தூரத்தில் சென்று விட்டான் அவன். ஆண்டி கேட்டான், நீ பாட்டுக்கு தோணியை எங்கேயும் இழுத்துக்கிட்டு போறியே, எங்கன்னு கேக்குறேன். சொல்லி வைத்தாற் போல் அத்தனை பேரும் துடுப்பில் இருந்து கைகளை அகற்றினர். அப்போதும் பழனி தோணியை முன்னால் செலுத்த பிரயாசைப்பட்டுக் கொண்டிருந்தான். பழனி ஒரு பேய் உருவம் எடுத்து விட்டான் என்றுதான் தோன்றிற்று. அவன் அடிவானத்தை லட்சியமாக ஏற்றுக்கொண்டு விட்டான். குமார் பயந்து போய் சொன்னான், டேய் நாய்க்கு பிறந்த பயலே, யாரும் இல்லாத பயலா போயிட்டோமேன்னு நீ பாட்டுக்கு, டேய் நீ வேணும்னா கடல்ல விழுந்து சாவு, கூறுகிட்ட பொண்ணை இழுத்துக்கிட்டு வந்து சேர்ந்திருக்கியே, போ கடல்ல விழுந்து சாவு, உன் தலைவிதி அது. எங்களுக்கு குழந்தை குட்டிகள் இருக்குது தெரியுமா? வேலாயுதன் முன்னால் பாய்ந்து பழனியின் கையில் இருந்த துடுப்பு தடியை பலவந்தமாக பிடுங்கிக் கொண்டான். ஆண்டி பழனியின் அருகில் சென்று அவனை கீழே உட்கார வைத்தான். வேலாயுதன் சுக்கான் பிடிக்க தோணி திசை திரும்பிச் சென்றது. பெரும் அக்கினி பரீட்சையில் ஈடுபட்டவனுக்கு ஏற்படுகிற சோர்வுடன் பழனி அசந்து போய் உட்கார்ந்திருந்தான். அவன் வாயை திறக்கவில்லை. சிறிது நேரத்துக்கு பின் அவன் மீண்டும் துடுப்புகள் பிடித்தான். கடலில் மற்ற தோணிகள் வலை வீசிக் கொண்டிருந்த இடத்திற்கு அவர்களும் வந்து சேர்ந்தனர். அங்கு அவர்களும் வலை வீச தொடங்கினார்கள். சொல்ல போனால் அன்று ஒன்றுமே கிடைக்கவில்லை. மற்றவர்களுக்கும் ஒன்றும் கிடைக்கவில்லை. கொஞ்சம் பொடி மீன் மட்டும் பழனியின் தோணியில் இருந்தது. அன்று நபருக்கு 1.5 ரூபாய் தான் கிடைத்தது. குளித்துக் கொண்டிருந்த போது வேலாயுதன் கேட்டான், பழனி, உனக்கு என்ன வந்துட்டுது? ஏதாவது புதுசா வந்து புடிச்சுக்கிட்டுதா? அவன் பதிலை எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். மனித குணாம்சங்களே அவனை விட்டு கலன்றோடி சென்று விட்டன என்று எண்ணும்படி இருந்தது. என்ன ஆவேசம், என்ன வெறி! இந்த வெறியில் தோணியை செலுத்திக் கொண்டு சென்றால் என்ன ஆவது? பழனி சொன்னான், அப்போ எனக்கு பிரக்கையே இல்ல, பாத்துக்க. ஆண்டி சொன்னான், நாங்கெல்லாம் குழந்தை குட்டிக்காரங்க, அத மட்டும் ஞாபகத்துல வச்சுக்க. குமார் சொன்னான், இனிமே நாம சுக்கான அவன் கையில கொடுக்கப்படாது, அவன் எல்லாரையும் நடுக்கடல்ல முக்கி போடுவான். அந்த யோசனையை எல்லோரும் ஆமோதித்து ஏற்றுக்கொண்டனர். அவனை பேய் பிடித்துக் கொண்டிருக்கிறது. எல்லோரும் அப்படித்தான் எண்ணினர்.